அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி Benazir Syed Galleryயில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ரோட்டுக்கடை சுண்டல். ரொம்ப டேஸ்ட்டாக வீட்லேயே வந்து நல்லா ஹெல்த்தியாக செய்யலாம். நம்ம ரோட்டு கடையில் சாப்பிட்ற மாதிரியே ரொம்ப சுவையாக இருக்குங்க. ஒரு வாட்டி நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க எப்படி நம்ம செய்யலான்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட். ஃபஸ்ட்டு 2 தக்காளி, 2 வெங்காயம், 4 பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, புதினா, pachai pattani வந்து வேக வச்சுருக்கேன். இந்த ஐட்டம்ஸ்லாம் வந்து நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிடணும். நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. மிக்சியில் போட்டு இந்த வெஜிடபிள்ஸ்லாம் அரைச்ச மசாலா பாருங்கள். கடாயில் இந்த மசாலா ஊற்றி நல்லா பச்சை வாசனை போகிற மாதிரி வந்து நம்ம வந்து கொஞ்ச நேரம் வைக்கணும். அப்புறம் வந்து தனியா மிளகா தூள், கரம் மசாலா தூள், தேவையான அளவு உப்பு, அது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா வந்து கொதிக்கணுங்க, பச்சை வாசனை போயிடணும். அப்புறம் வந்து pachai pattani மசிச்சு வச்சு அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விடுங்க. பாருங்கள், இந்த திக் கன்சிஸ்டன்சி வரும். இந்த மாதிரி வந்து ஒரு நல்லா ஸ்மெல் வரும், ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். அப்போது வந்து நீங்கள் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து வெங்காயம் வந்து வச்சுருக்கேன், கேரட் துருவி வச்சுருக்கேன், ஓமப்பொடி வந்து வாங்கி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து சர்வ் பண்ணுறதுக்காக சுட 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 சர்வ் பண்ணுங்கள். தட்டில் வந்து பட்டாணி சுண்டல் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வெங்காயம், நம்ம துருவி வச்சுருக்க கேரட், ஓம்பொடி போட்டு நல்லா சூடாக சர்வ் பண்ணுங்கள். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இப்போது மழை பெஞ்சுட்டுருக்கு. இந்த டைமில் வந்து சுட சுட ஈவினிங் ஸ்நாக்ஸாக இது வந்து கொடுங்க. எல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.